Disclaimer.
இந்த வீடியோவில் சொல்லப்படும் பிசினஸ் கான்செப்ட்களில் இணைந்தாக வேண்டும் என்ற கட்டாயங்கள் கிடையாது. உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் இணைந்து கொள்ளலாம். All your own risk. மற்றபடி இந்த சேனல் பொறுப்பாகாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ நம்ம இன்றைக்கி எஸ்ப்ரோ மேக்ஸில் மக்கள் சில கொஷின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்குண்டான பதில்களை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? எஸ்ப்ரோ மேக்ஸில் ஜாயின் பண்ணவங்க எல்லாமே சில கொஷின்ஸ் கேட்டாங்க. தனித்தனியாக நமக்கால எல்லாத்துக்கும் சொல்ல முடியல. அதனால் வீடியோவை மேக் பண்ணி நான் போட்டுறோம். ஸோ இதை பார்த்துக்கோங்க. எல்லாத்துக்கும் யாராவது கேட்டாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி இது பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஸோ எஸ்ப்ரோ மேக்ஸில் இப்போ என்னென்ன சந்தேகங்கள் மக்கள் கேட்டாங்களோ அதுக்குண்டான பதில்கள் நாங்கள் சொல்ல போகிறோம். அதாவது ஒரு நபர் எத்தனை ஐடி போட முடியும் எஸ்ப்ரோ மேக்ஸில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்குண்டான பதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு நபர் வந்து கிட்டத்தட்ட அதாவது ஒரு ஜிமெயில் ஐடி, ஒரு மொபைல் நம்பர், ஒரு அக்கௌண்ட் நம்பர் வச்சு நீங்கள் ஒரு ஐடி போடலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் ரெண்டு ரெண்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஐடி கூட போட்டுக்கலாம். பேன் கார்டு ரொம்ப முக்கியம். இதுக்கு பேன் கார்டு வந்து கொடுத்துக்கலாம். ஒரே பேன் கார்டு கூட ரெண்டு ஐடி கொடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய பேன் கார்டு அந்த உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட லிங்க் ஆகிருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து விட்ரா வரும். சரிங்களா? ஸோ ஒரு மொபைலில் எத்தனை ஐடிகள் வரை டாஸ்க் பார்க்கலாம். அதாவது இப்போ 2-3 பேர் ஐடி போடுறாங்க, 2 ஐடி போடுறாங்க அப்படின்னா ஒரே மொபைலில் பார்க்கலாமான்னு கேட்குறீங்க. அப்படி பார்க்கறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு மொபைலில் ஒன்று தான் பார்க்கறது தான் நல்லது. இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எப்படி பார்த்துக்கலாம்னா, ஸோ சில பேர் வந்து ஒரு வீட்டில் ஒரு மொபைல் தான் வச்சுருப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஐடி போட்டு 2 பேருக்கு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த பர்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் அளவுக்கு அதிகமான ஐடிகள்கிட்ட போட்டு டாஸ்க் பார்க்குறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் நிறுவனத்தை பாதிப்பை அடையும் செயலில் வந்து செய்கிற மாதிரி. ஏன்னா அந்த வீடியோ ஓடிட்டுருக்கு, அந்த வீடியோ மூலிமா ரெவன்யூ கொஞ்சம் கிடைக்கும் அவங்களுக்கு. அதனால் வந்து ஒரே மொபைலை போட்டு 2 ஐடி பார்க்கறத விட நீங்கள் தனித்தனி மொபைலை பார்த்தா கொஞ்சம் நல்லது. சரிங்களா? தனித்தனி மொபைல் தான் பார்க்கணும், அதுதான் சரியான ப்ரொசீஜர். இருந்தாலும் இல்லாத பட்சப்பட்டவங்க பார்த்துக்கலாம், ஒரே மொபைலை 2 பார்த்துக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அளவுக்கு அதிகமாக போட்டு பார்க்காதீங்க. அப்புறம் எஸ்ப்ரோ மேக்ஸில் ஒரு மொபைல் இதுதான் பார்த்தோம். அதாவது விட்ரா பண்ணால் எத்தனை நாட்களுக்குள்ளே நமக்கு பேங்க்கு வந்து பணம் வருது அப்படின்னு சொல்லி ஸோ ஜாயின் பண்ணக்கூடியவங்களாம் கேட்டிருந்தாங்க. விட்ரா பண்ணால் நமக்கு வந்து இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸில் எனக்கெலாம் 7வது நாள் அல்லது 8வது நாள் வந்துட்டுருக்குங்க. ஸோ அதிகபட்சமாக பேங்க் ஹாலிடேஸ்லாம் வந்துச்சு அப்படின்னா 10வது நாளுக்குள்ளே நமக்கு வந்து ரிசீவ் ஆகிடுது.
ஒன் பை ஒன்னாக வந்து பேங்க் சைடில் கொஞ்சம் பார்த்துட்ருக்காங்க. எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வாரத்தில் 7 நாளில் போடுற மாதிரி வந்து பண்ணி கொடுத்துருவாங்க நமக்கு, சரிங்களா? இப்போதைக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ் அப்படி தான் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் லீவு நாள்லாம் வந்தால், கொஞ்சம் பொங்கல் லீவு நாள்லாம் வந்துச்சு, குடியரசு நாள் வந்துச்சு, அப்போ கொஞ்சம் டிலே ஆச்சு, அவ்வளோதான். மேக்ஸிமம் 7 to 10 டேஸ்க்குள்ளே வந்துட்டுருக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ். அது சீக்கிரமாக நமக்கு வந்து வரும்படி ஏற்பாடு பண்ணிகிட்ருக்காங்க, சீக்கிரமாக சரி பண்ணிடுவாங்க, சரிங்களா? அடுத்தது, விட்ரா செய்யும்போது எத்தனை சதவீதம் பிடிப்பு செய்கிறார்கள்? நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ விட்ரா பண்ணும்போது தான் பிடிக்கிறாங்க, மற்ற எந்த பர்சன்ட்டும் பிடிக்கிறதில்ல. ஏன்னா மற்றவங்களாம் வேறு ஏதோ பர்சன்டேஜ் ஏதாவது பிடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்குறீங்க. இல்லை, உங்களுக்கு பிளான் அமௌண்ட்டு படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஏர்ன் பண்ணிட்டே வருவீங்க. அப்படி வரும்போது நீங்கள் விட்ரா பண்ணும்போது 25% வந்து பிடிக்கிறாங்க, சரிங்களா? அதான் விட்ரா பண்ணும்போது மட்டும் 25% பிடிக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த 25%ஐயும் கம்மி பண்ணுறதா நாங்கள் கேட்டிருக்கோம் எல்லாம் நிறைய பேர். அதை வந்து எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அதை கம்மி பண்ணுறேன்னு சொல்லி ஃபியூச்சரில் சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு நமக்கு 25%. எதனால் 25% அப்படின்னா, நம்ம எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி விகிதம் வந்து அதிகமாக, அதனால் வந்து அவங்க அதனால் அந்த 25% வந்து பிடிக்கிறாங்க. ஸோ அவங்க ப்ராடக்ட்ஸ்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, ஸோ அதனால் வந்து அந்த இது வச்சுருக்காங்க. மினிமம் விட்ரா எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ ஆல்ரெடி நான் எல்லாம் டைப்பிங்லேயே போட்டிருப்பேன், அதனால் அதெல்லாம் சரியாக பார்க்க மாட்டேன்றீங்க. ஸோ அதனால் இதுலேயும் நான் பதில் சொல்லிடுறேன். ஸோ 500 ரூபா பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா மினிமம் 250 ரூபா வந்தால் நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். அதுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் கொடுத்துக்கலாம். ஆனால் மினிமம் இப்போ 100 ரூபா இருந்தால் கொடுக்க முடியாது, 50 ரூபா இருந்தால் கொடுக்க முடியாது. 250 ரூபா நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் விட்ராக்கு எலிஜிபிள் ஆகிட்டீங்க, கொடுத்துக்கலாம். அதேமாதிரி 2500 பிளானில் 750 ரூபா நீங்கள் உங்கள் வாலெட்டில் சேர்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். அதுக்கு மேலே எவ்வளோ இருந்தாலும் கொடுத்துக்கலாம். அது கம்மியாக இருந்தால் தான், 750 கம்மியாக இருந்தால் கொடுக்க முடியாது, 750க்கு மேலே இருந்தால் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் 6000 ரூபா பிளான்லேயும் 9950 ரூபா பிளான்லேயும் 1000 ரூபா மினிமம் விட்ரா. 1000 ரூபா நீங்கள் வாலெட்டில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். ப்ராடக்ட், அதாவது எஸ்ப்ரோ மேக்ஸோட ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும், எலக்ட்ரானிக் பொருட்கள். இப்போதைக்கு ஸ்மார்ட் வாட்ச்சு அண்டு ஏர்பட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கோல்டு செயின் ஸ்மார்ட் வாட்சுன்னு கொடுத்துட்ருக்காங்க, சரிங்களா? நல்லாவே இருக்குது, ப்ராடக்ட்ஸ்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை நாட்களுக்குள்ளே வரும்னா, ஸ்டாக் இருந்தால் உடனடியாக சென்ட் பண்ணி விட்ருவாங்க. ஒரு வாரத்தில் 5 நாட்களுக்குள்ளே வந்துடும். அப்படி ஸ்டாக்கு அவங்களுக்கே வர லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், லேட் ஆகும். 1 மந்த் மேக்ஸிமம் 1 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும், சரிங்களா? அதுவும் நீங்கள் சரியான ஃபாலோஅப் வந்து பண்ணிக்கணும். நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் கேட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கஸ்டமர் கேருக்கு நம்ம ப்ராடக்ட்ஸ் வரல அப்படின்னா ஃபோன் பண்ணி நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குதுன்னு சொல்லி கேட்டுக்கலாம். ஸோ ப்ராடக்ட்ஸு சென்ட் பண்ணுறதுல கம்பெனிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமங்களை ஏற்படுத்துது. ஏன்னா நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிறாங்க, கொரியர் பர்சன்ஸ் வந்து கால் பண்ணும்போது ஃபோன் காலை அட்டன் பண்ணுறதில்ல. அதனால் வந்து கொரியர் பர்சன்ஸ் தான் கால் பண்ணுறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது நிறைய பேர்த்துக்கு. அதனால் வந்து கால் அட்டன் பண்ணாமல் விட்டுறாங்களா, அதனால் ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்குது. மறுபடியும் மறுபடியும் வந்து அனுப்பும்போது ஹேண்ட்லிங்கில் டேமேஜ் ஆகும். எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலுமே ஹேண்ட்லிங்கில் ஒரு 4-5 டைம் போயிட்டு வந்துட்டே இருந்ததுன்னா டேமேஜ் ஆகும் கண்டிப்பாக. அந்த மாதிரி டேமேஜ்லாம் வந்து ஆகுது. அதனால் கேஷ்பேக் வந்து வச்சுருக்காங்க. சில பேர் ப்ராடக்ட் வேணாம் நம்மக்கிட்ட இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் கேஷ்பேக் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. Welcome cashback ஆஃபர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது 500 ரூவா ப்ராடக்ட்டுக்கு எதுவும் கிடையாது. 2500 ரூவா நீங்கள் ப்ராடக்ட் வந்து 10% எல்லா பிளான்லேயும் 10% நமக்கு தராங்க. அதாவது 2500 ரூவா பிளானில் 250 ரூபா கேஷ்பேக். ஓகேங்களா? நீங்கள் அதை சொன்னபடி ப்ரொசீஜர் படி நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா 5 நாளில் வந்துடுது உங்களுக்கு. ஸோ நம்ம டவுன்லைனுக்குலாம் நம்ம சொன்னது கேஷ்பேக் அப்ளை பண்ணால் 5 நாளில் வந்துடும், ப்ராடக்ட்ஸ்னால் 1 மந்த்துக்குள்ளே வந்துடும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் ஃபாலோ பண்ணிக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி இங்கே ஃபாலோ பண்ணிக்கணும். ஓகேவா? அப்படி மீறியும் வரல அப்படின்னா நம்மக்கிட்ட நம்மளோட டேரக்ட் டவுன்லைன் மட்டும் தெரியப்படுத்துங்க. மற்ற டீம் மெம்பருக்குலாம் நம்ம இது ஆக முடியல. நம்ம டேரக்ட் டவுன்லைன் மட்டும் தெரியப்படுத்துங்க. சரிங்களா? ஸோ ப்ராடக்ட்ஸ் பற்றி தெளிவாக சொல்லிட்டேனா? ஓகே. மோஸ்ட்லி கேஷ்பேக் அப்ளை பண்ண சொல்லி சொல்கிறாங்க. ப்ராடக்ட்ஸ் எதனா போயிட்டு போய் ரிட்டர்ன் வரதுனால சிரமங்களை ஏற்படுத்துது அப்படின்றாங்க. ஏன்னா யாரும் வந்து டைமுக்கு வாங்க மாட்டேன்றாங்க. அதுதான் மெயின் பிரச்சனை. ஓகே, கேஷ்பேக் வாங்குறதும் ப்ராடக்ட் வாங்குறதும் உங்கள் இஷ்டம் தான். சரிங்களா? சொல்லியாச்சு நாம பதிலாக அதுக்கு. அப்புறம் முக்கியமான ஒரு கொஷின்ஸ், எதை வைத்து இந்த நிறுவனம் வருமானத்தை கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்டிருக்கீங்க. ஓகேவா? ஸோ அது வந்து நம்ம PROMAXS வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் அப் கம்பெனி தான். அதாவது எப்படி க்ரோத் ஆகுதுன்னு பார்த்துட்டு தான் நமக்கு வந்து பிளான்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அவங்க வந்து பிளான்லாம் வச்சுருக்காங்க, இல்லைன்னா சொல்ல. நிறைய அவங்க வந்து மொபைல் ஷாப்பு அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் ஷாப் வச்சுருக்காங்க. ஸோ அவர் வந்து சொந்த தொழில் பார்த்தீங்கன்னா டாக்டர் தொழில் பார்த்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில நிறைய விஷயங்கள் சொன்னார் நமக்கு. 1000 ப்ராடக்ட்ஸ் வந்து லான்ச் பண்ண போகிறாராம் ஃப்யூச்சரில். ஓகேங்களா? அதாவது எப்படி நம்ம நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இப்போ ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அவர். எப்படி கொண்டு போகிறாங்கன்னு சொல்லி நமக்கு போக போக தான் தெரியும். அதாவது எல்லாமே கற்றுக்கிட்டு வரது தான், எல்லாமே பர்ஃபெக்ஷன் ஆகி வந்து பண்ணுறது கிடையாது, கற்றுட்டு வந்து பண்ணுறது தான். இவங்க நல்லாவே சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க, எல்லாமே அனுபவம் நிறையா இருக்குது. 1000 ப்ராடக்ட்ஸை லான்ச் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து எலக்ட்ரானிக் பொருட்களும் இருக்கும். நான் மொபைல் ஷாப் வச்சுருந்தாலும் எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் நிறையா வந்து இது பண்ணுவாங்க. பவர் பேங்க்கெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் தேவைப்பட மொபைல் பவர் பேங்க்கு, இந்த மொபைல் ஆக்சசரிஸ்லாம் வந்து வரதாக வந்து சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் ஹெல்த் ரிலேட்டடான ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து வரதாக வந்து சொல்லியிருந்தார். ஸோ எலக்ட்ரானிக் பொருட்களும் ஹெல்த் ரிலேட்டடான பொருட்களும் வந்து இப்போதைக்கு வந்து கூடிய சீக்கிரம் லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி நமக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காரு. இதுதான். ஓகேங்களா? ஸோ ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனி தான் இது. சரிங்களா? இப்போதைக்கு ஸ்டார்ட் அப் கம்பெனினால ஸ்டார்ட் அப்பில் க்ரோத் ஆகிறத வச்சு தான் நமக்கு வந்து பிளான் பண்ண முடியும். ஸோ சில பிளான்லாம் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத்தே ஆகாமல் இருக்கும். அதனால் வந்து அப்படியே வச்சுப்பாங்க. அது மாதிரி க்ரோத்தாக க்ரோத்தாக தான் பிளான் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பிளான் பண்ணுவாங்க. இப்போது நல்லாவே எஸ்ப்ரோமேக்ஸ் வந்து டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ நிறைய பிளான்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சாச்சு. நிறைய அப்ரூவல்லாம் வந்து அவர் கொடுத்துட்டாரு. அதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா இன்னும் பர்ஃபெக்டாக வந்து பண்ண போகிறாரு. சரிங்களா? ஸோ இந்த பதில் தான் நமக்கு தெரிவித்தார். அதாவது சண்டே டைமில் மட்டும் இந்த விஷயத்தை சொல்லிக்கிறேன். ஐடி ஆக்டிவேஷன்லாம் பார்த்திங்கன்னா சண்டே டைமில் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா வந்து மத்தியானத்துக்கு மேலே தான் வந்து சண்டே டைமில் மட்டும் அவங்க வந்து ஐடி ஆக்டிவேஷன் பண்ணுறாங்க. ஸோ அப்போ கொஞ்சம் பர்சனல் வேலைகள்லாம் இருக்கும் இல்லையா, சண்டே லீவ் நாள். அதுக்கப்புறம் வந்து சில இதெல்லாம் வந்து லீவ் நாள்லாம் வந்தால் கொஞ்சம் லேட் ஆகும் ஐடி ஆக்டிவேஷன் மட்டும். ஸோ மற்ற டைமில் ஒர்க்கிங் டேஸ்லலாம் வந்து 2 ஹவர்ஸ்க்குள்ளே மேக்ஸிமம் ஐடி போட்டால் 2 ஹவர்ஸ்க்குள்ளே பண்ணிடுறாரு. அதுக்கு முன்னாடி கூட பண்ணுறாரு சம்டைம். சரிங்களா? ஸோ நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க, எல்லாமே பதில் கிடைச்சிருக்குன்னு நம்புகிறோம். இன்னும் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நம்மகிட்ட கேட்கலாம். நம்ம அது மூலியமாக வீடியோ மூலியமாக நான் தெரியப்படுத்துகிறோம். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.